ஜூன் ஜூலை மாசத்தில் ரோசா பூவின் வாசத்தில் ஜூனியர் சூரியன் கையில் கிடைக்கும் மனம் பாராசூட் கட்டி தான் விண்ணில் பறக்கும். இது என்ன பாட்டு மீனாட்சி? விசை பாட்டுக்கா. விசையில் அழகா ஆடுவாரு. ஆமா, அது குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி ஆடிட்டு இருப்பாரு. மருமோளே, மாத்திரை ஒழுங்கா போட்டியா?
ஆ, மாத்திரை போட்டுட்டேன் பெரியத்த.
கொண்ட பொட்டியா? இதான் நல்லா இருக்கு. அது குடுமி வேண்டாம், அது ஒரு மாதிரி ஊசியா என்னமோ ஓனாங்கணக்கா இருந்தது டி.
இப்பதானே அப்டேட் கிடைச்சது, நான் என்ன செய்ய முடியும்?
என்னதுமா?
ஒன்றும் இல்லத்த.
ஏன் மீனாட்சி, ஏதோ மாப்பிள்ள பார்த்துருக்கன்னு வருவானா? ஆமாக்கா, வேற யாரும் இல்லை. கறிச்சட்டி பையன் மண்டையன்னு ஒரு பையன் அலைவாம்ல, அவன் தான். ஆள் பார்க்க டம்மியாக தான் இருப்பான். அம்மா அப்பா யாரும் கிடையாது. வேலையை செஞ்சுட்டு கொடுக்கறத தின்னுட்டு அலையுது. நம்ம கெட்டி போட்டோம்னா வீட்டிலே கிடக்கும்.
என்ன அத்தம்மா நாயை சொல்ற மாதிரி சொல்றீங்க? அப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு தேவையா?
வீட்டோடி மாப்பிள்ளையா சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நம்ம வீட்டில் கிடக்கணும் டி. அதுதான் நம்ம ரேகாவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, அப்புறம் எங்கள் அத்தானுக்கெல்லாம் கரெக்டாக வரும்.
ரேகா பாவம் அத்தம்மா.
இனிமே நான் என்னமே ரேகா வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவளுக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நல்ல மாப்பிள்ளையா. அந்த மாரி பூரியெல்லாம் நல்லாவா இருக்கு? அவனும் அவன் கண்ணும் அவங்க அம்மாவை பாரு, டவுசரு டவுசர் போட்டே தெரியுதுமா ஊருக்குள்ள. சி எப்பா அந்த டவுசர் பாண்டியம்மா எனக்கு சம்மந்தியா? ஆத்தாடி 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 மக்கா காத்தாடி. ஆமாக்கா, இந்த சின்னஞ்சிரி பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? நீ கொஞ்ச நேரத்துல வந்துடுவான். கறிச்சட்டி மாப்பிள்ளை வந்தாச்சு, மாப்பிள்ளை வந்தாச்சு போல.
வணக்கம் வணக்கம். எதுக்கு என்ன கூப்பிட்டியோ?
ஏல கறிச்சட்டி மண்டையா, உனக்கு யாரும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். எங்க வீட்டு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். உனக்கு சம்மதமா?
கல்யாணம் கல்யாணம் கறி சட்டிக்கு கல்யாணம் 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 கறி சட்டிக்கு கல்யாணம் கண்ணாளம் கண்ணாளம் கறி சட்டிக்கு கண்ணாளம்.
சம்மதனா சொல்லு. தாலியை கட்டி போட்டு வீட்டில் உனக்கு 3 வேளை சோத்தை போடணும். கடை கண்ணிக்கு போயிட்டு எங்களோட பல்ல பார்த்துக்க. பின்னாடி இருக்கிற பிறகு மாமனார், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவர், அவரை தூக்கிட்டு போய் ஆய் கழுவி விடணும். அவருக்கு காபி போட்டு கொடுக்கணும். செய்வியா? செய்வியா?
இந்த தாத்தாவா? இவருன்னு ஒரு மாசத்துல பேருவார் போலயே.
அப்படிலாம் பேசக்கூடாது. உனக்கு சம்மதமா?
வரதட்சணையா என்ன கிடைக்கும்?
ஆ, வரதட்சணை கொடுக்காவோ? ஆ, யாருமே கிடையாது நீ. ஆ, அம்மா அப்பா எல்லாம் யாரும் இல்லை, வேலை வெட்டிக்கு போகாம தானே இருக்க. 3 வேளை சோத்த போடுதோம், வீட்டுல இருக்கியா?
ஓகே, எனக்கு சம்மதம். எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
விளக்கு மாறு பெஞ்சு படும். நான் ஒன்றும் பொண்ணு கிடையாது. ஏமாவா ரேகா?
ரேகாவோ கரண்ட்ல அடிபட்ட காக்காவோ எனக்கு ஓகே.
அத்தம்மா இது நிஜமாவே ரொம்ப ஓவர் அத்தம்மா. இவன்ட்ட என்ன இருக்குன்னு அந்த படிச்ச ரேகாக்கவே இப்படி ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அவளுடைய நன்மைக்காக தான். அவளுக்கு கடைசி வரைக்கும் இவன் அன்பா துணையா இருப்பான். நீ பேசாம இரி.
என்ன என்ன ஒரே கலாட்டாவா இருக்கு?
விஜய் வாம, நம்ம ரேகாளுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை நல்லா இருக்கான்னு பாரு.
வணக்கம், சாப்பாடு வாங்கி தரீங்களா?
என்னது இந்த தெருப்பொறுக்கி பைய நம்ம ரேகாவுக்கு மாப்பிள்ளை என்ன விளாடுதீங்களா?
ஐயா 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 ஐயா, மாப்பிள்ளைய எப்படி திட்டாத, கோவப்பட்டுருவாரு.
பெரியம்மா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சாலேறீங்களா? இவன் ஒரு ஆளு, ரேகா அழகுக்கோ அறிவுக்கோ இவனை போய் மாப்பிள்ளைங்க. எங்க ஊர் உலகத்துல அவளுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல. இப்ப எதுக்கு இவ்வளவு அவசரமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா வணக்கம், சோறு வாங்கி தருவீங்களா? வெளியே போ ராஸ்கல். ஐயா நமஸ்கார், விஜய் படம் சர்க்கார். வெளியே போல. ஐயா வணக்கம், உங்க மூஞ்சி ரொம்ப அசிங்கம். வெளியே போறியா இல்லையா? சீ, இது ஒரு கெட்ட குடும்பம்.
ஐயோ, இருந்த ஒரு மாப்பிள்ளையும் அடிச்சே பத்தி விட்டானே.
பெரியம்மா பெரிய பொம்பளை மாதிரி நடந்துக்காம இப்படி சில்லறத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை கிப்பிள்ளைன்னு வந்ததுன்னா அவ்வளவுதான். ரேகாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா நான் பாக்குறேன். நீ யாரும் நீங்க மாப்பிள்ளை பார்க்க கூடாது.
மாரி பூரின்னு அந்த பயலெல்லாம் கூட்டு வந்து நிறுத்திடாத. இவனை விரட்டின மாதிரி நாங்க அவனை விரட்டி விடுவோம். அந்த டவுசர் கிழவியெல்லாம் கூட்டிட்டு வந்துடாத, டவுசரை உருவி ஓட விட்டுருவேன்.
பெரியம்மா பெரிய பொம்பளை மாதிரி பேசுங்க.
நல்ல கேளு விஜய், நானும் அதை திட்டிக்கிட்டு இருந்தேன். இவன் ஒரு ஆளுன்னு இவனை போய் மாப்பிள்ளைன்னு கூட்டு வந்திருக்காங்க. ரேகால இதை பார்த்து என்ன மனசு வேதனைப்படும் தெரியுமா? நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அவ வீட்டை விட்டு ஓடதான் போறா.
ஓடுவா ஓடுவா, ஓடிட்டானா நானும் இந்த பின்னாடி இருக்கார இவரும் செத்து தான் கிடப்போம்.
அப்போ பேசாம இருங்க, நான் சொல்றேன். அது வரைக்கும் யாரும் மாப்பிள்ளை பார்க்க கூடாது. டேப்லெட்லாம் ஒழுங்கா போடுறியா தெரிசாமா?
ஆ போட்டேன் விஜய்.
நான் துணி மாத்திட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்கேன்னா நீ வா.
சரி விஜய்.
இப்படி பேசிட்டு போனா நம்ம என்னதான் செய்ய முடியும்? நல்ல இடம் இப்படி விரட்டி போட்டானே. என் மவளுக்கு என்னைக்குதான் கல்யாண யோகம் நடக்குமோ கடவுளே. மூக்கத்தோய் என்ன பண்றீங்க? ஓய் வாட்டீரலாயி, ஏண்டி காலேஜுக்கு ஒழுங்காவே போக மாட்டேக்க?
இருளி வா.
ஏலா அண்ணிய பட்ட பேர் வச்சு கூப்பிடக்கூடாது, அண்ணின்னு கூப்பிடு.
அவ என்னை விட சின்னவன், அவளை அப்படித்தான் கூப்பிடுவேன்.
மூக்கத்தோய் சோறு அத்தா எப்படினாலும் கூட்டு போட்டோம். என்ன தின்னுட்டு இருக்கீங்க? எனக்கு தாங்கல கொஞ்சம். ஏம்மா இவன் எனக்கு ஏதோ மேகி கிண்டி தாரேன்னு சொன்னாமா, உப்பள்ளி போட்டிருக்கான், பேதியில போறவன். யாத்தாடியோய், மேகில ஏற்கனவே உப்பு போட்டிருப்பான், நம்ம கூட கொஞ்சம் போட்டா நாக்கெல்லாம் செத்துரும். சொர்ரியத்தான் உங்களுக்கு தெரியாதா?
எப்பல எனக்கு தெரியாதுல்ல, அதான் உப்பள்ளி போட்டேன்.
நான் உங்களுக்கு சமையல் சொல்லி தரேன் சரியா? நான் சூப்பரா சமைப்பேன்.
அப்படியாட்டி என்னெல்லாம் சமைப்ப?
ஏலா அண்ணியை ஏட்டி வாட்டின்னு கூப்பிடக்கூடாது.
தூர போமா, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது.
சொர்ரியத்தான் நான் மீன் குழம்பு, கறி குழம்பு, புளி குழம்பு, சாம்பார், ரசம் இது எல்லாமே சூப்பரா சமைப்பேன்.
ஏ அம்மா, இவ்வளவும் சமைச்சா கோட்டல் போட்டலாமட்டி.
வருங்காலத்துல கோட்டல் போடணும் சொர்ரியத்தான்.
நீ கோட்டல்ல சமையல் பண்ணி போடு, நான் பார்சல் கெட்டதே.
சொர்ரியத்தனுக்கு எப்பவுமே காமெடி தான். ஐயோ போற போக்கே சரியில்லையே, ஜோடி மாறுதே கடல் மாதா. மூக்கத்தை அந்த மேகியை கொண்டு நாய்க்கு கொட்டுங்க. கொட்டிக்கிட்டு நீங்க வந்து வெறும் தண்ணியை குடிச்சிட்டு படுங்க. இல்லைன்னா ஏற்கனவே காய்ச்சல் வந்து காய்ச்சல் வந்து படுப்பீங்க. திருப்பியும் காய்ச்சல் வந்து படுத்துறாதீங்க, கூடிய சீக்கிரம் மேல போய் சேர்ந்துருவீங்க. அப்படிலாம் பேசக்கூடாதுமா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். உன்னை நாலு இடத்துக்கு கூட்டு போகும்போது நீ இப்படிலாம் பேசுனீன்னா உன்னை என்ன நினைப்பாவோ? எனக்கு வாயிலையும் மனசுலையும் வரதான் சொரியத்தை பேசுவேன். சொரியத்தையா? நான் மூக்கத்தம்மா. சொரியத்தை எனக்கு அம்மா சொரியத்தை.
ஏட்டி நீ வண்டி ஓட்டுவியா?
வண்டி எல்லாம் ஓட்ட தெரியாது சொரியத்தான். நீர் வச்சிருக்கிற வண்டி?
எங்க அம்மா பட்டன் போன் தான் வாங்கி கொடுத்துருக்கா. வண்டி நல்லா வாங்கி கொடுத்தாளே.
அதிகமா ஆசைப்படக்கூடாது தம்பி.
ஆமா, வண்டி ஓட்டுறது பெரிய அதிக ஆசை. ஒரு உடஞ்ச சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டுக்க போயேன்.
சொரியத்தான காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிட்டு பெரிய ஆபீஸ்ல வேலை பார்த்து உங்களுக்கு புதுசா பைக் வாங்கி தர்றேன்.
இட்டி நீ நல்ல பாசமான பிள்ளையா இருக்கிற கூட ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு தான் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏட்டி இருளாயி, உனக்கு பார்த்துருக்கிறது மாப்பிள்ளை மாறி மாறிட்ட போய் இப்படி பல்ல காட்டி பேசு, இவன்ட்ட பேசக்கூடாது சரியா? மேகி எடுத்து உங்க மூஞ்சில போட்டுருவேன் மூக்கத்தை, சும்மா இருங்க. ஏட்டி என்னைக்காவது மாரிக்கு ஃபோன் பண்ணி பேசிருக்கியாட்டி? அவர் மூஞ்ச வரப்ப வச்சுக்கிட்டு தெரியுமா, எனக்கு அவரை கண்டாலே பிடிக்கல, வாந்தி வாந்தியா வருது. ஐயோ கட்டிக்க போறவன அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சொரியத்த அட்வைஸ் மேல அதிகமா இருக்கு, நாளைக்கு வரட்டுமா?
எட்டி என் நம்பர் வச்சிருக்கியா?
ஆமா, நீங்க வாட்ஸ்அப்ல காணுமே.
மெண்டல், பட்டன் போன்ல எப்படி வாட்ஸ்அப் வரும்?
உங்களை பார்த்தா பாவமா இருக்கு சொரியத்தான். சரி நான் வாரேன்னு மெசேஜ் போடுறேன், குட் மார்னிங் குட் நைட்னு.
சீக்கிரம் எனக்கு பெரிய போன் வாங்கி தாப்ல.
எங்க அம்மிட்ட சொல்லி பிச்சை எடுத்து வாங்கி தர சொல்லுதே. போயிட்டாரே.
பாய்.
பாய் மூக்கத்தோய் பாய். அதை தின்னப்படாதீங்க, தூரம் கொண்டு கொட்டுங்க, உங்க மொழியே சரியில்லை. ஆ சரி சரிம்மா போயிட்டா.
நல்ல பிள்ளையா இருக்காள் அண்ணம்மா.
ஏல மறுபடியும் மறுபடியும் சொல்ற மாதிரி பண்ணாதியோல. ஏல அவ உங்க அண்ணனுக்கு பார்த்துருக்கிற பொண்ணு, அவகிட்ட ரொம்ப பேசக்கூடாது, ஊரு தப்பா பேசும்.
சீப்பா உனக்கு வர வேலையே இல்லை.
இது எங்க போய் முடிய போதோ கடல் மாதா.
என்ன அலங்காரம்லாம் ரோட்டில் பண்ணி வச்சிருக்கு. நிச்சயதார்த்தத்தை ஒரு நல்ல ஒரு மண்டபத்தில் இல்லை ஒரு வீட்டில் ஏட்டு வைக்கலாம்ல. எல்லாம் லூசுகளாக இருக்குவோ.
அந்த சரவணன் தான் கிறுக்குன்னு பார்த்தா அந்த பானுமதி பெரிய கிறுக்கு. என்ன இது, நிச்சயதார்த்தத்துக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை ஒரு தேங்காயும் வச்சிருக்காவோ? சரியான பிசினாரி ஆட்களா இருப்பாவோ போலயே. எங்கேயாட்டும் சாப்பாடு போடதாவனா போதுமா, அந்த வடிவுக்குள்ளவே மொதல் அளவு வந்து உட்காந்துரும்.
அது மட்டும் வராமல் மதுவையும் சேர்த்து கூட்டு வந்திருக்கு. எதுக்குன்னா இப்போ ஏதாவது கொடுப்பாவோல, ஒரு வாழைப்பழம் கொடுப்பாவோன்னா இப்போ எவ்வளோயும் கூட்டு வந்தால் ரெண்டு பழம் கிடைக்கும்ல.
அடைச்சி சாப்பாட்டுக்கு செத்ததுவோ.
எம்மா, அத நீங்க ரெண்டு பேரும் சொல்லுதீங்களா? நீங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரி திங்க அலைவியோ?
யாருமா? உமாக்காவா? உயிரோட தான் இருக்கீங்களா? சரி சரி, அப்பப்போ வந்து மண்டையை காட்டு போங்க, அப்போ தான் உசுரோட இருக்கிறது எங்களுக்கு தெரியும்.
எப்போ ஆமா.
ஊறுகாய் பிஸ்னஸ் அது இது நாங்கள் இறங்கிட்டோம். எங்களோட சேர்ந்து வந்து ஜாலியாக இருக்கலாம்ல. வீட்டிலேயே அடைஞ்சு கிடங்க நீங்கள், இந்த லட்சுமி அக்கா, விமலாக்கா.
விமலாவுக்கு வேலை கரெக்டா இருக்கும். சுந்தரி மவனா அவ தான் பார்த்துட்டு இருக்கா. சுந்தரி உங்க கூட சேர்ந்து நல்லா சோவாருதால.
சுந்தரி காதில் விழுந்தனா உங்கள் மண்டையை ரெண்டாக பிச்சு விடுவா.
ஏ அங்க திரும்பி உட்காருமே.
ஏட்டி நெட்ட, எதுக்கிட்டி மூணு சேர் போட்டிருக்காவோ? அப்போ ஒரு மாப்பிள்ளை ரெண்டு பொண்ணாட்டி.
ஆமாம் பண்ணுதாவோ. அந்த சைக்கோ சரவணனுக்கு ரெண்டு பொண்ணா ரொம்ப விளங்கும். லூஸ் மாதிரி பேசாதங்கக்கா.
இது எதுக்கு 3 சேர் போட்டு வச்சிருக்காவோ? பொண்ணு மாப்பிள்ளை தானே உட்காரதுக்கு சேர் போடுவாவோ, 3 எதுக்கு?
அதை தான் நானும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த சொல்லி என்னைய தலைமை தாங்க சொன்னிருக்காவோ. வணக்கம்.
எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு.
ஏ ரெட்டப்பல்லு, அது உங்கள் வீட்டுக்காரன்னு தெரியும்.
நான் உன்கிட்ட பேசல.
வணக்கம் வணக்கம் சபையாருக்கு வணக்கம்.
வணக்கம் குடிமி, வாங்க இங்கே எங்கள் கூட மண் தரையில் வந்து உட்காருங்க.
நான் பெரிய பணக்காரிங்கிற திமிரு எனக்கு கிடையாது, பந்தம் எனக்கு கிடையாது. என் தம்பிக்கு தான் நிச்சயதார்த்தம். அதுக்காண்டி இதில் நானும் ஒரு சேர் எடுத்து போட்டிருக்கலாம். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். மக்களோடி மக்களாய் உங்கள்கிட்ட உட்கார்றதுக்கு தான் என்னோட ஆசையே.
அக்கா, இப்போ எதுக்கு இந்த பெருமை புகழ்ச்சி பேசிட்டு இருக்கியோ?
உங்களில் ஒருத்தி தான் நான். அதனால இவங்க பெரிய பணக்காரங்க நம்ம கிட்டலாம் உட்காருவாங்களேன்னு யாரும் நெளிய வேண்டாம், ஒளிய வேண்டாம். என்கிட்ட சர்வ சாதாரணமாக உட்காரலாம்.
யாரும் நெளிய போறதும் கிடையாது, ஒளிய போறதும் கிடையாது. முதல்ல உங்களுக்கு இடமே கிடையாது ஃபர்ஸ்ட்.
சி பாவம், மாப்பிள்ளையுடைய அக்கா ஒரு ஓரத்தில் இடம் கொடுங்க, அவங்க குத்த வச்சு உட்காந்துக்கிடும்.
கொஞ்சம் இருக்க இடம் கொடுங்கம்மா, நான் தானம்மா முன்ன நிற்கணும்.
ஏக்கா, பெரிய பணக்காரி நீங்க, பிச்சைக்காரி மாதிரி இப்படி தெருவில் கொண்டு நிச்சயதார்த்தத்தை வச்சிருக்கீங்க.
நான் இல்லைம்மா, என் நாத்தனாரு. அதாவது கல்யாணம் பண்ணதை இந்த இடத்துல தான் வைக்கணும், இங்கே தான் இப்படி பூ அலங்காரம்லாம் போடணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னுது.
அதுக்கே கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மியாக தான் உண்டு. அது பேச்ச போய் கேட்கீங்க.
அப்ப நல்ல ஜோடிதாம்மா என் தம்பிக்கு அவங்களுக்கும்.
ஏம்மா இது வேறயா? போ.
ஏம்மா மறைக்காதம்மா, தள்ளிக்கிறீ.
பாட்டிமா அங்கே படம் போடலை, மோதிரம் மாற்ற போறாவோ அவ்வளவுதான்.
திடீர்னு வந்து உட்காந்துக்கிட்டு இடத்த பிடிக்க வைக்க தூரப்பட்டி.
பாட்டிமா இந்த வீட்டு ஃபங்க்ஷனே என்னுடையது, நாங்கள் உட்காந்துக்கிறேன்.
ஃபங்க்ஷன் உன்னோடதா இருந்தாலும் இடம் பிடிச்சதுன்னா நான் உண்டு பேரு.
சே சம்பந்தி அம்மா நவுண்டு இருங்க, அவங்க தான் அந்த மாப்பிள்ளைக்கு அக்காவான்.
அதுக்கு கஷ்டப்பட்டு இடம் பிடிச்சு நான் முன்ன உட்காந்து பார்க்கணும்னு நான் வந்தா இவன் வந்து உட்காருதா?
சரி சரி தள்ளி இருங்களேன்.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது.
50 கோடி ரூபா டெண்டர் எடுத்திருக்காவோ, விட்டு கொடுக்காதுக்கு தள்ளி உட்காருங்க.
காமாட்சி நல்லா இருக்கியா? எக்கடிங்க என்கிட்ட பேசலாம் வேண்டாங்க, உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இருந்தாப்புல கடிச்சு வச்சுட்டு ஓடிடுவீங்க. எட்டி பௌர்ணமிக்கு தாண்டி எப்படி பண்ணுவேன், மற்ற நேரம் கிடைக்க மாட்டேன்டி. பௌர்ணமியோ அமாவாசையோ உங்க சவகாசமே எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு திரும்பிருங்க. சீப்ப
பொண்ணு மாப்பிள்ளை வாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வாங்க. காலம் போன காலத்துல இவளுக்கு கல்யாணம் வேற. நம்மளும் முட்டி செத்து போய் இங்க உட்கார்ந்துருக்கோம்.
என்ன செய்ய சம்மந்தியம்மா, அவங்க கொடுக்குற ரெண்டு வாழைப்பழத்துக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு.
இந்த வடிவுப்பாட்டி காசெல்லாம் சேர்த்து வச்சு என்னதான் செய்யப்போது, ஒரு வாழைப்பழம் கூட வாங்கி திங்க மாட்டேக்குப்பா. இப்படி ஓசையில் அலையுதுவோ.
வணக்கம் வணக்கம் சபையாருக்கு வணக்கம்.
யாத்தே பரதநாட்டியம் போட போறானே.
தோம் தக்க தீம் தக்க திம்பம்பா அம்பம்பா.
ஓ, முதல்ல எடுத்தோடனே டான்ஸ் போல. நல்லா தான் இருக்கு.
அத்தித்தோம் துத்தித்தோம் சந்தித்தோம் அத்தித்தோம்
ஏம்மா அதில் போறவன் கூட்டத்துக்குள்ள வந்து ஆடதான்.
குத்தித்தோம்
பேதியில போறப்ப மூஞ்சிலெல்லாம் ஏறி நிக்கான்.
தூம் தூம் தூம்.
தம்பி போதும்.
சீரம் தாழ்ந்து வணங்குகிறேன் தாய்களே.
எல்லாரும் மூஞ்சில யாரையும் மிதிச்சுட்டு சிரம் தாழ்ந்து வாழ்த்துகிறேன் வணங்குகிறேனா.
பொண்ணை வர சொல்லுங்க, பொண்ணை வர சொல்லுங்க.
எவ்வளோ நேரம் தான் பொண்ணு அந்த மூத்திர சந்திலே நிற்கும், சீக்கிரம் வர சொல்லுங்க.
ராசாத்தி உடனே ஓடிவா.
வணக்கம் வணக்கம் சபையாருக்கு வணக்கம்.
யாத்தாடி, பேய் கூட்டத்து தலைவி மாரில வந்து நிக்கு.
அழகா இருக்கா, என் கண்ணையே பற்றும் போலயே. எவ்வளவு அழகா தேவதை மாதிரி இருக்கா.
பங்குசக்கா, மனசாட்சியோட பேசுங்க. இது தேவதையா? ஆ, இது பேய்களின் ராணி.
நாத்தனாரே உட்காருங்க.
ஏம்மா, சேரு ஒரு அடி உள்ளலா போகுது. சேர் நொறிஞ்சிரும் போலயே. சபையாருக்கு வணக்கம். இன்று இந்த அழகான நிச்சயதார்த்தத்தை நடத்தி வைக்க நான் வந்திருக்கிறேன். மாப்பிள்ளை பொண்ணோ மோதிரம் மாத்திக்கங்கள்.
அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்லயும் பொண்ணு வீட்லயும் தட்டு மாத்தணும். பொண்ணு வீட்ல இருந்து யாரும் இருக்கீங்களா?
நான் இருக்கேன், பொண்ணுக்கு அக்கா. மைனி, அவ உன்னை அக்கா கிடையாது. நான் பொண்ணு வீட்ல இருந்து யாருமே இல்ல, என்கிட்டயே கொடுங்க. ஏன் பானுமதி எடுத்தறிஞ்சு பேசுற? உன் சார்பா நான் வந்து நிக்கேன் டி.
சி, செருப்புல சாணியை முக்கி அடிச்சாலும் இந்த பங்கஜக்காக்கு புத்தியே வராது. இவ்வளோ கேவலப்படுத்தியும் மறுபடியும் மறுபடியும் அதுகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கு. மெண்டல்.
நாத்தனாரே, தட்டை அவங்களே வாங்கட்டுமே.
மைனியோ, அவ ஒரு வீணா போன வேண பிடிச்சவ. அவ கையில தத்து மாத்தினா இந்த நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறமா கல்யாணம் நடக்காமலே போயிரும். சீ, வேண்டாமா வேண்டாம். என் தட்டே எனக்கு வேண்டாம்.
வந்து வாங்கிக்கோங்க, பொண்ணையும் தட்டை வாங்கிக்கோங்க. ஏன் தம்பி சரவணனை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
சைக்கோ சரவணனை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
நாத்தனாரே, அப்படிலாம் பேர் வச்சு கூப்பிடக்கூடாது. ஏன் தம்பி பேரு வெறும் சரவணன்.
மன்னிச்சுக்கிடுங்க மைனியோ, எனக்கு ரொம்ப சம்மதம், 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 100 சம்மதம்.
ஆளும் மூஞ்சியும் பாரு, குரங்கு.
ஆ, தட்டை வாங்கி வச்சுட்டு உட்காருங்க. தம்பி, பொண்ணு கையை பிடிச்சு மோதிரம் மாட்டி விடு.
வைர மோதிரம், வைர மோதிரம் போடுதாரு.
அங்கே விரலே இல்லை, இதில் வைர மோதிரம் வேற. எல்லாரும் கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
நாத்தனாரே, நீங்களும் போட்டு விடுங்க.
என் உயிர் கணவனுக்கு இந்த வைர மோதிரத்தை நான் கொடுக்கேன்.
அதை நீ சொந்த காசுல வாங்கி போடணும். அவர்கிட்ட இருந்தே வாங்கி அவருக்கே போடுதியா?
பொறாம பிடிச்சவளோ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாளோ. இந்தாங்க போட்டுக்கங்க.
நிச்சயதார்த்தம் அருமையா எளிமையா முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளைக்கு அக்கா என்ன கொடுக்க போறீங்க? எல்லாத்துக்கும் வந்திருக்கிற மக்களுக்கு சாப்பிடதும் கொடுக்கலா?
ஐயா பஞ்சாயத்து தலைவரே, ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்கும்.
தூ, இதுக்கு தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கும் போல.
ஆ, எல்லாரும் வாழைப்பழத்தை வாங்கிட்டு மகிழ்ச்சியோடு போங்க. தின்னுட்டு ரோட்ல போட்டுறாதீங்கம்மா, வழுக்கி விழுந்துருவாங்க யாராட்டும். எங்கேயாட்டும் குப்பையில கொண்டு போடுங்க. இல்லைன்னா மாடுக்கு, இல்லை இல்லை, பனிமலர் பாட்டி கிட்ட கொடுத்துருங்க, அவங்க மாட்டுக்கு போட்டுருவாவோ.
வந்த அனைவருக்கும் நன்றி. பேய் வாருங்கள்.
ஆ, எங்களுக்கு தெரியும், நாங்கள் மெதுவாக போவோம். நீங்கள் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க.
நன்றி, வணக்கம்.